நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். வெள்ளை உணவு கொள்ளை இன்பம் என்ற தொடரில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நீர் மோர். இந்த மோர் இருக்குங்களே, அது எந்த அளவுக்கு உன்னதமான உணவு அப்படின்னு சொன்னால், இந்த கோடை காலத்துக்கு உகந்த சிறந்த உணவு நீர்மோர். உடலுக்கு தேவையான நீர் சத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணத்தை தணித்து உடம்பை குளிர்ச்சியாக வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல். இந்த மோருக்கு உள்ள பல சிறப்புகள், ஐபிபின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம், இந்த இரத்த குழாயில் படியக்கூடிய கொலஸ்ட்ரால், இந்த சிக்கல்களை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல். தினசரி மோரை குடிப்பவர்களுக்கு இந்த பாதுகாப்பு நிச்சயமாக உருவாயிடும். ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மோருக்கு உண்டு. இந்த மோருக்கு உள்ள பல்வேறு சிறப்புகளில் பொருளாதார ரீதியான ஒரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு சொன்னால், ஏழைகளின் இளநீர்னு சொல்லலாம் அந்த மோரை. இளநீர் இன்றைக்கு 40-50 ரூபா விற்பனை ஆகுது. ஒரு குடும்பத்தில் 4 பேர் வாங்கி சாப்பிடணும்னு சொன்னால் 200 ரூபா ஆகும். அப்போ ஆனால் ஒரு 20 ரூபா 30 ரூபாவில் நீங்கள் மோர் வாங்கி அல்லது தயிர் வாங்கி அதை கடைஞ்சி 5 பேர் கூட குடிக்கலாம். அப்போ ஏழைகளின் இளநீர் சொல்லக்கூடிய இந்த மோரை வெண்மையான நிறமாக இருந்தாலும் அது உன்னதமான உணவு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நல்ல தகவல்களை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க I Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.